ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோனா நம்ம உலக நாயகன் ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான கேஎச் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அங்கே வீடியோக்குள்ள போலாம் இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக நாயகன் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்கப் போகிறாரு மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி படத்தில் டேரக்ட் யார்னு பார்த்திங்கன்னா அன்பர்வி மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை முத முதல இயக்கப் போகிறாரு படத்துக்கான மியூசிக் டைரக்ட்றது பார்த்திங்கன்னா நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசை ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ் கமல் ஃபிலிம்ன்ற நேஷனல் அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க இந்த திரைப்படத்துக்கான ஒரு சின்ன அனவுன்ஸ்மெண்ட் கிளிப்ஸ் நான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க சரி இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான கேஸ்ட் அனவுன்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நம்ம எதிர்பார்க்கலாங்க அது மட்டும் இல்லைங்க இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக பிளான் பண்ணியிருந்தாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு முழுக்க முழுக்க ஆக்ஷன் எமோஷனல் ட்ராமா மூவியாக தான் இருக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் நீங்கள் இந்த கேஹெச் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மேலும் இது போன்ற நம்ம ஆண்டவர் சம்பந்தமான மரகான சேனலையும் சப்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுங்க கொடுத்து ஒரு வீடியோ வரும் தேங்க்ஸ் வாட்சிங் உடனுக்குடன் சந்திப்போம்